Welcome to SEBE IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பொதுத்தமிழ் இலக்கணத்துல வந்து விடை வகை, இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரியா? வினா வகையில என்ன பார்த்தோம், எப்படியெல்லாம் வந்து என்னது வினா இது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, இங்க விடை வகையில பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து விடை அளிக்கலாம் அந்த மாதிரி தான் பார்க்க போறோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 8 வகைகள் இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா சுட்டு விடை. சுட்டு விடைன்னு என்னது? சுட்டி கூறும் விடையை தான் நம்ம என்ன சொல்றோம், சுட்டு விடை அப்படின்னு சொல்றோம். இப்போ வந்து என்னன்னா கேக்குறாங்க, கொஸ்டின் கேக்குறாங்க, கடை தெரு எங்கு உள்ளது அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லுவோம், அங்கே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தை என்ன பண்ணுவோம், நம்ம சுட்டி காட்டி தான் சொல்லுவோம். அதுதான் நம்ம என்ன சொல்றோம், சுட்டு விடை. என்னது? சுட்டி கூறும் விடை. ஒருத்தவங்க வந்து கடை தெரு எங்கு உள்ளதுன்னு கேக்குறாங்க, நம்ம அப்போ வந்து என்ன சொல்லுவோம், அங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டி சொல்லுவோம். அதுதான் என்னது, சுட்டு விடை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறை விடை. மறை விடை அப்படின்னு சொன்னா மறுத்து கூறும் விடை. அதாவது நான் செய்ய மாட்டேன் அந்த மாதிரி என்னது ஒரு மறுத்து கூறுறது தான் நம்ம என்ன சொல்லுவோம், மறை விடை அப்படின்னு சொல்லுவோம். மறுத்து கூறும் விடை. அதாவது கடைக்கு போவியான்னு கேக்குறாங்க, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னது ஒரு மறுப்பு தெரிவிக்கிறது தான் என்னது மறுப்பு, மறுத்து கூறுதல் தான் என்னது மறை விடை. அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா நேர் விடை. நேர் விடைன்னு சொன்னா உடன்பட்டு கூறும் விடை. அதாவது ஒருத்தவங்க வந்து செய்வியா அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு சொன்னா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம என்னது உடன்பட்டு பண்றதுதான் என்னது நேர் விடை, உடன்பட்டு கூறும் விடை. அதாவது கடைக்கு போவியான்னு ஒரு கேள்விக்கு நான் வந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலை சொல்றதுதான் என்னது நேர் விடை. அப்புறம் பாத்தீங்கன்னா ஏவல் விடை. ஏவல் விடை என்னன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா மாட்டேன் என்று மறுப்பதை ஏவலாக கூறும் விடை. அதாவது மாட்டேன் மாட்டேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் என்ன சொல்லுவாங்க, நீயே அதை பண்ணு அந்த மாதிரி அவங்கள்ட்டே சொல்றது. அதான் கொடுத்துருக்கு. இது செய்வாயா என்பதற்கு என்ன சொல்லுவாங்க, நான் பண்ண மாட்டேன் ஆனா அதை நீயே செய் அப்படின்னு சொல்லிட்டு என்னது மறுத்துட்டு அதை வந்து என்ன சொல்லுவாங்க, நீயே செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதான் என்னது மாட்டேன் என்று மறுப்பதை ஏவலாக கூறும் விடை. இது செய்வாங்க என்பதற்கு என்னது நீயே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண, நான் பண்ண மாட்டேன் நீயே அதை பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட திரும்ப என்ன பண்றது ஒரு ஏவுதல் கொடுக்குறாங்க. அதான் என்னது ஏவல் விடை. அப்புறம் பாத்தீங்கன்னா எதிர் வினாதல் விடை. அதாவது வினாவிற்கு விடையாக என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு வினாவை கேட்பது. அதாவது அது ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா இவங்க திரும்ப என்ன பண்றாங்க, இன்னொரு கொஸ்டினை கேட்குறாங்க. என்னன்னா இவங்க கேட்குறாங்க என்னுடன் ஊருக்கு வருவாயான்னு கேட்குறாங்க. உடனே இவங்க என்ன கேட்குறாங்க, வராமல் இருப்பேனோ. அதான் கொடுத்துருக்கு. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு என்ன கேட்குறாங்க இவங்க, நான் வராமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வினாவை வந்து இவங்க கேட்குறாங்க. அதுதான் என்னது எதிர் வினாதல் விடை. திரும்ப கேட்கறாங்க எதிர் வினாதல் விடை. அடுத்து வந்து என்னன்னு கொடுத்தீங்கன்னா உற்றது உரைத்தல் விடை.
உற்றது உரைத்தல் விடைன்னா சொன்னா இப்ப கேக்குறாங்க, வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறல் அப்படின்னா ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி நிகழ்ந்ததை இவங்க வந்து என்னது பதிலாக சொல்றாங்க. அதான் கொடுத்திருக்கு, நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. அதாவது இப்ப அவங்க கேக்குறாங்க நீ விளையாடலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, கால் வலிக்கிறது, அதாவது அதுக்கே என்னது கால் வலி இருந்திருக்கும், அதுதான் என்ன சொல்றாங்க, கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வந்து ஏற்கனவே நேர்ந்ததை ஒருத்தவங்க இப்ப நம்ம கிட்ட கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து என்னது ஏற்கனவே நேர்ந்ததை நம்ம கூறுறோம். அதுதான் என்னது உற்றது உரைத்தல் விடை. அடுத்து பாத்தீங்கன்னா உருவது கூறல் விடை. உருவது கூறல் அப்படின்னு சொன்னா நம்ம என்னது உற்றது உரைத்தல் விடைக்கு என்ன பார்த்தோம், அதுக்கு முன்னாடி நடந்தது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி நடக்கிறது. இப்போ வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்ந்ததை கூறல், அதாவது இனி வந்து நடக்க போறதை வந்து நம்ம என்னது அந்த வினாவுக்கு பதிலாக சொல்றது. இப்போ வந்து நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேக்குறாங்க, அதுக்காக என்ன சொல்றாங்க, கால் வலிக்கும், அதாவது இனி நடக்க போறது, அதை சொல்றதுதான் என்னது உருவது கூறல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்ந்ததை வந்து கூறுவதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், உருவது கூறல் விடை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா இனமொழி விடை. இனமொழி விடைன்னா வினாவிற்கு விடையாக என்னது இன்னொன்னு கூறுறது. கேட்கறது ஒரு கேள்வி, ஆனா வந்து அதுக்கு பதில் சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒரு பதில சொல்றது. இப்போது இங்க பாத்தீங்கன்னா தெரியும், உனக்கு வந்து கதை எழுத தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, வினா கேள்வி கேட்கறாங்க. அப்போ சொல்றவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து என்னது கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னது அதுக்கு விடையாக வந்து என்னது இனமான இன்னொன்னு வந்து அவங்க என்ன சொல்றாங்க, பதிலாக சொல்றாங்க. இப்போ வந்து உனக்கு தமிழ் தெரியுமா அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஆங்கிலம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னது அதுக்கு வந்து இன்னும் சம்பந்தமே இல்லாம என்ன பண்ண சொல்றாங்க, இனமொழி விடை. இப்போ வந்து வினாவிற்கு விடையாக மற்றொன்றை கூறுவது, வினாவுக்கு பதில் சொல்லாம இன்னொன்னு சொல்லுவது, அதான் என்னது இனமொழி விடை. அதனால கொடுத்துருக்கோம். உனக்கு கதை எழுத தெரியுமான்னா இங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு ஆங்கிலம் தெரியுமா அப்படின்னு கேட்டா இவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு தமிழ் எழுத தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு இனமான இன்னொன்னு சொல்லுவாங்க. அதுதான் என்னது இனமொழி விடை. இவ்வளவுதான் என்னது விடை வகை. ஓகேவா? Thank you.